அகதா கிறிஸ்டியின் லார்டு எட்ஜ்வேர் இறந்துவிட்டார். அத்தியாயம் 24. பாரிஸிலிருந்து வந்த தேதி. தொடர்ந்த மறுநாள் நாங்கள் எதிர்பாராத ஒரு விருந்தாளி வரப்பெற்றோம். கெரால்டு காண வந்திருப்பதாக தகவல் கிடைத்தது. வந்த சீமானின் மகளை பாய்ரோ அன்போடு வரவேற்று அமர ஒரு நாற்காலியை காட்டிக் கொண்டிருக்கும் போது கவலையே உருவாக நடுங்கி போய் தோன்றிய அச்சிறு பெண்ணுக்காக நான் மிக வருந்தினேன். எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு அவளின் கரிய விழிகள் இப்பொழுது மிக அகலமாய் விரித்து கரும்படலம் அடைந்து இடுங்கி போயிருந்தன. அவள் நிம்மதியான தூக்கம் இல்லாமல் இருப்பதற்கான அடையாளமாக அவளின் இரு கண்களை சுற்றிலும் புது கருவட்டங்கள் வளர்ந்திருந்தன. அவள் முகம் அதீத தளர்ச்சியிலும் விளக்கத்திற்கு அப்பாற்பட்ட குழப்பத்திலும் எந்த முடிவையும் எடுக்க இயலாத ஒரு நிலையிலும் நிலைக்குத்திருந்தது. குழந்தை பருவத்தை இப்பொழுதுதான் கடந்து இன்னும் சிறுமி என்னும் தகுதிக்குள் முழுவதுமாய் நுழைந்திடாத இந்த பால்ய ஜீவனுக்கு நடக்கும் அனைத்தும் ஒரு சாபக்கேடு என்று சொல்லாமல் வேறு என்ன என்பது? நான் உங்களை பார்க்கணும் என்னும் ஒரே எண்ணத்தோடு தான் வந்திருக்கேன் திருமிகு பாய்ரோ. உங்க கனிவான முகம், ஆதரவான குரல் இவற்றை அனுபவிக்கணும்னு தோணுச்சு. இனி வாழ்க்கையை எப்படி எதிர்கொள்வதுன்னு, நடக்கும் விபரீத நிகழ்வுகளை எப்படி சந்திப்பதுன்னு எனக்கு தெரியலையே. திரு பாய்ரோ, நான் மனம் ஆழம் வரை கவலையிலையும் கலக்கத்திலும் உடைந்து போயிருக்கேன். புரிகிறது கண்மணி என்றார் பாய்ரோ. ஆழ்ந்த விசாரத்துடனும் கருணை மகனாய் சொன்னான். கடைசியாய் மார்ஷ் உங்களை சந்திச்ச போது நீங்க என்ன பேசினீங்கன்னு அவர் என்கிட்ட சொன்னார். அதாவது அவர் கைது செய்யப்பட்டாரே, அந்த திகில் பிடித்த நாளில் நீங்க சொன்னவை. இப்படி நினைவு கூறும் போதே பீதி நிறைந்த நடுக்கம் சிறுமியை ஆட்கொண்டது. வெகு நேரம் வரை பேசாமலே உட்கார்ந்திருந்த நீங்க உரையாடலின் கடைசியில் உங்களில் யாருமே என்னை நம்புவதாய் தோணலன்னு அவர் விசனப்படும்போது சட்டுன்னு நீங்க மட்டும் முன் வந்து முக்கியத்துவம் கொடுத்து நான் உன்னை நம்புறேன்னு சொன்னீங்களாமே, இது உண்மைதானா திருமிகு பாய்ரோ? இது உண்மைதான் மிஸ்.
அது தெரியும். நீங்க சொன்னது உண்மையா என்பதற்காக நான் கேட்கல. சொன்ன வார்த்தைகளில் அர்த்தம் உண்மையா என்று அறிவதற்காக கேட்கிறேன். அவர் அப்பொழுது சொன்ன அனைத்தையும் நீங்க நம்புறீங்களா? அமர்ந்திருந்த நாற்காலியின் நுனி வரை வந்து கைகளை ஒன்றோடு ஒன்று பிசைந்து கொண்டிருந்தபடி கேட்ட கெரால்டு பதில் என்ன சொல்வார் என்னும் எதிர்பார்ப்பின் உச்ச அதிர்விலிருந்தான். அவ்வார்த்தைகள் சத்தியமே மிஸ் கெரால்டு. பாய்ரோ அமைதியாய் பதிலளித்தான். உங்களோட சகோதரன் மார்ஷ் உங்க தகப்பனாரை கொன்றிருப்பார் என்ற கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஹோ ஹோ ஓ! சிறுமியின் முகத்தில் பல வண்ணங்கள் மளமளவென ஒளிர்ந்தன. அவள் கண்கள் இப்பொழுது மிக அகல விரிந்து செழித்தன. திடீரென விளைந்திட்ட நிம்மதியில், எனில் வேறு யாரோதான் அப்பாவை கொன்றுள்ளதாய் நீங்க நினைக்கிறீங்க இல்லையா? சிரிப்பை மட்டும் பதிலாக்கினான் பாய்ரோ. நான் ஒரு முட்டாள். எப்படி வார்த்தைகளை உபயோகிக்கணும்னு தெரியாம பேசினேன். என்ன சொல்ல வந்தேன் என்றால், உங்களுக்கு அந்த யாரோ பற்றி அடையாளம் தெரிஞ்சிருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க இல்லையா? உங்களுக்குள்ளேயே அந்த யாரோ பற்றி ஒரு முடிவு வந்திருக்க வேண்டும், சரியா? உற்சாகம் புரள இன்னும் பாய்ரோ பக்கம் நெருக்கமாய் வளைந்து கொண்டாள் சிறுமி. இத்தனை தூரம் துப்பறிந்திருப்பதால் எனக்கு நானே உருவாக்கியுள்ள சில சிறு சிறு அபிப்பிராயங்கள் இருக்கு. அவற்றை சந்தேகங்கள்னு கூட சொல்லலாம். ஆனா அவற்றை நிரூபிக்க உண்மை சாட்சிகள் இன்னும் கிடைக்கலையே மிஸ். அவைதான் என்னென்ன எனக்கு சொல்லக்கூடாதா? தயவு செய்து தயவு கூர்ந்து எனக்கு சொல்லக்கூடாதா? சிறுமியின் உச்சந்தலையை வாஞ்சையோடு தடவி கொடுத்த பாயிரோ, இது என் துப்பறியும் கதையா கண்மணி? முடிவை சொல்ல நிஜ சம்பவம் அல்லவா? இதில் ஒரு துப்பறியும் அதிகாரிக்குள் உருவாகும் சந்தேகங்களை போட்டு உடைப்பது அழகல்ல. திரு பாய்ரோ, பாய்ரோ, அப்படின்னா நிச்சயமா யாரோ குறித்து உங்களுக்குள் சர்வ நிச்சயமா ஐயம் வளர்ந்து நிலைத்துள்ளது. ஆமாம் என்று உணர்த்தாமல் இல்லை என்றும் காட்டாமல் வெற்றியாய் தலையை அசைத்து காட்டினான் பாய்ரோ. எனக்கு மட்டும் அவன் குறித்து சிறு குறிப்பு கிடைச்சிட்டா கெஞ்சினாள் சிறுமி. என் இறுக்கம் முழுவதையும் அந்த செய்தி தளர்த்திவிடும். அது மட்டும் இல்ல, அது பட்டும் படாமல் தெரிஞ்சா கூட போதும், உங்களின் துப்பறிதலுக்கு என்னாலும் ஏதாவது உதவ முடியும். ஆமாம் திருமிகு பாய்ரோ, நீங்க எந்த கோணத்துல சிந்திச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு லேசா தெரிஞ்சா கூட என்னாலையும் ஏதாவது உதவ முடியலாம்.
அவளுடைய கெஞ்சுதல் பரிதவிப்பாய் வளர்ந்தது. ஆனால் பாயிரோ தொடர்ந்து எதையும் உணர்த்தாத தலையசைப்பை மட்டுமே பதிலாக்கினான். மெர்டான் மாகாணத்து ராணி என்னுடைய வளர்ப்பு தாய், அதாவது சித்திதான் அப்பாவை கொன்றது என்னும் முடிவில் பூரணஸ்திரமாய் உள்ளார். பாயிரோ தன் பக்கம் இன்னும் நெருக்கமாய் இழுக்கும் தூண்டிலாய் தொடர்பட்ட இவ்வாக்கியத்தை சிறுமி உதிர்ப்பதாய் தோன்றியது எனக்கு. இப்படி சொல்லி முடித்த பாயிரோ பார்த்த சிறுமியின் கண்களில் துப்பறியும் நிபுணர் என்ன உணர்கிறார் என்ற கேள்வியும் இருந்தது. கல்லிலா நார் உரிக்க முடியும்? அப்பப்பா, பாயிரோவால எப்படிதான் இப்படி உணர்வை பிரதிபலிக்காத முகபாவத்தை தொடர்ந்து நிமிடக்கணக்காய் பிரதிபலிக்க முடிகின்றதோ? சிறுமி தான் தொடர வேண்டியதாயிற்று. இப்படி ஒரு மாற்றமற்ற முடிவில் அவர் இருக்க காரணம்தான் எனக்கு பிடிபடல. அவர் குறித்த உன் கணிப்பு என்ன? அதாவது உன் சித்தியை பற்றி கேட்கிறேன். அவரை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது. என் அப்பா அவரை ரெண்டாம் தரமா மணந்து கொள்ளும் போதுதான் நான் பாரிஸில் பள்ளிக்கூடத்துல படிச்சிட்டு இருந்தேன். திருமணம் பற்றி என்னிடம் சொல்லப்படவும் இல்லை. நான் வீட்டுக்கு திரும்பி வந்த பிறகு என்னிடம் கனிவாய்தான் இருந்தார். நானும் அந்த வீட்டில தான் இருக்கிறேன்னு அவர் ஒரு நாளும் என்னை சட்டை பண்ணியதே கிடையாது. இந்த அர்த்தத்துல தான் சொல்றேன், மண்டையில ஒண்ணுமே இல்லாத பொண்ணாதான் எனக்கு அவர் பட்டார். ஏதோ அந்த வீட்டுக்கு கூலிக்கு வேலைக்கு சேர்ந்த மற்றொரு பெண்ணாய்தான் விளங்கினார். பாயிரோ கிரகித்து கொண்டான். பிறகு கேட்டான், மெர்டான் ராணி பற்றி பேசின, அவரோட அதிக பழக்கம் உண்டோ? ஆமா, அவர் என்கிட்டே மிக நெருக்கமாயிருப்பார், கனிவாகவும். கடந்த 15 நாட்களா அவரோட தான் நான் அதிகம் இருந்தேன். கொலை கொலை என்ற பேச்சு, நிருபர்களின் கூட்டம், ரொனால்டு மார்ஷின் கைது, எத்தனை எத்தனை தான் என் தலை தாங்கும்? பயங்கரம் பயங்கரம். சொல்லும் போதே நடுங்கினார். எனக்கே எனக்கென்று என் உளம் அறிந்த ஆத்மார்த்த நண்பர்கள் எனக்கு கிடையாது. ஆனா ராணி ஆதரவாய் இருப்பதில் என்னை பிரமிக்க வைத்தார். அவரும் தான் ராணியின் மகனை சொல்றேன். இளைய பிரபுவை உங்களுக்கு பிடிக்குதோ? ரொம்ப கூச்சப்படுவர் போல. இறுக்கமாய்தான் பழகுவார்னு நினைக்கிறேன். அவருடன் தொடர்ந்து இருப்பது கொஞ்சம் அசாத்திய தைரியம். அவரின் தாயார் நேரெதிர். நல்ல கலகல மற்றும் அசாத்திய தைரியம். இளைய பிரபுவை பார்த்து பழகி நான் அறிந்து கொள்வதை விட மேலும் மிக அதிகமாய் தெரிந்து கொள்ளும்படி எப்பொழுதும் தன் மகன் பற்றியேதான் பேசுகிறார் ராணி. ஓ, என்று உள்வாங்கிக் கொண்ட பாய்ரோ, சொல் செல்வி என்று பீடிகையோடு பின்வரும் கேள்வியை கேட்டான். உனக்கு மார்ஷ் மீது ஏகமாய் பிரியமோ? ஆமா ஆமா, கடந்த 2 வருஷங்களாக தான் நான் அவரை அதிகம் சந்திக்கவில்லை. அதுக்கு முன்னாடி எங்க ரீஜன் மாளிகையிலேயே தான் அவர் இருப்பார். அப்பெல்லாம் எப்பொழுதுமே அவரை நான் அற்புதமானவராகத்தான் கருதி வந்தேன். சிரிக்க சிரிக்க பேசிக்கொண்டே இருப்பார். ஏதாவது கிறுக்குத்தனமாய் செய்ய யோசிச்சுக்கிட்டும் அப்படி எதையாவது செய்து என்னை சிரிக்க வச்சுக்கிட்டும் இருப்பார். தினந்தோறும் இது நடக்கும். நல்ல வகையிலும் இருளடைந்த எங்க வீட்டுல மார்ஷின் இருப்புதான் என்னை உற்சாக வித்தியாசத்தை தந்தது தெரியுமா? பாய்ரோ கருணை கொண்டு தலையசைத்து ஏற்றுக்கொண்டாலும் சிறுமி சொன்ன கருத்துக்கு அவர் தந்த பதில் குறிப்பு ஒழுங்கற்ற அமைப்பில்தான் இருந்தது. எனில் அவரில் தூக்கில் தொங்கக்கூடாது என்பதில் உனது நிலை இல்லையா? ஐயோ! சிறுமி புயலாய் உலுக்கப்பட்ட மரமாய் ஆடிப்போனாள். கூடாது, ஓ கூடவே கூடாது. கொலையை செய்தது அவராதான் இருக்கும். என் சித்தியை சொல்றேன், அவர்தான் ராணி, அவராய்தான் இருக்க முடியும்னே முடிவா சொல்றார். ஹா என்ற பாய்ரோ, இது மார்ஷ் வாடகை காரிலே இருந்திருக்கும் பட்சத்தில் தானே சாத்தியமாகும் என்றார். என்ன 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 சொல்ல வர்றீங்க? கெரால்டின் புருவங்கள் பழைய நிலைக்கு மாறி கிளேசமான முடிச்சுகளை போட்டுக் கொண்டன. எனக்கு புரியல. யாரோ ஒரு மனிதன் மாளிகைக்குள் சென்றதாய் சொன்னார் இல்லையா? அந்த மனிதனை பின்தொடர்ந்து இருவரும் மாளிகைக்குள் போகாமல் இருந்திருந்தால்தானே மார்ஷை முழுவதுமாக சந்தேகப்பட்டிலிருந்து விலக்கி வைக்க முடியும். சரி, நீங்க உள்ள இருக்கும்போது யாராவது முன் அறைக்குள் வந்தது போல அரவம் கேட்டீங்களா? இல்ல, நான் எந்த யோசையையும் கேட்கல. ரீஜன் மாளிகைக்குள்ள நுழைந்ததுல இருந்து நீங்க என்னவெல்லாம் செஞ்சீங்க? நான் தாமதியாது நேரா மாடிக்கு விரைந்தேன். ஓடினேன் கூட சொல்லலாம், முத்துக்களை எடுக்க. அது தெரியும். முத்துக்களை எடுத்து வர உங்களுக்கு கொஞ்சம் நேரம் பிடித்தது. ஆமா, உடனடியா என் நகைப்பெட்டியின் சாவியை என்னால கண்டு அடைய முடியல. பல முறை இப்படி நடந்து விடுவது உண்டு. எவ்வளவுக்கு எவ்வளவு தேவையற்று அவசரப்படுகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமது செயல் வேகம் ஸ்தம்பித்து விடுது. சிறிது நேரம் எடுத்துக்கொண்டு வேலையை முடிச்சிட்டு கீழே இறங்கி வரீங்க. அப்போ உங்க சித்தப்பா மகனை நட்ட நடு ஹால்ல பார்க்கறீங்க. ஆமா என்ற சிறுமி கொஞ்சமாய் உமிழ்நீரை விழுங்கி கொண்டு சிறு சலனத்தோடு சொன்னாள். நூலகத்திலிருந்து. புரியுது, அது உங்களை துணுக்குற செஞ்சிடுச்சு. ஆமா, துணுக்குற்றேன் சொன்னாள் கெரால்டு.
பாய்ரோவின் குரலில் இருந்த நட்பான ஆறுதலுக்கு அவரை மிக நன்றி பொங்க பார்த்தாள். நான் பார்த்தது என்ன நடக்குதுன்னு புரியாத அளவுக்கு என்னை மலங்க மலங்க முழிக்க வச்சது என்பதுதான் உண்மை. சரியா சொன்னாய் மார்ஷ். என்ன கண்மணி, கிடைச்சிடுச்சான்னு என் காதருகே வந்து அங்கு நிலவிக் கொண்டிருந்த அமைதியை கிழிக்கும்படி கேட்டார். இருந்த மனக்கலவரத்தால் அருகில் எழுந்த திடீர் ஓசையில் துள்ளி விட்டேன் தெரியுமா? நிச்சயமா வெளவெளத்துதான் போயிருக்கும் என்று தலையசைத்து ஒப்புக்கொண்டான் பாய்ரோ. எப்படியோ நான் ஆரம்பத்தில் குறித்து காட்டியது போல அவர் வெளியிலேயே நின்று விடாமல் போனதுதான் பரிதாபம். அப்படி செஞ்சிருந்தா டாக்ஸி டிரைவர் மார்ஷ் டாக்ஸியை விட்டு நகரவே இல்லைன்னு, ரீஜன் மாளிகைக்கு அவர் போகவே இல்லைன்னு சொல்லவல்ல சிறப்பான சாட்சியாய் நிற்பார். நமக்கும் பேருதவியாய் போயிருக்கும். சிறுமிக்கு வழக்கு நிற்கும் நிலை இப்பொழுது புரிந்திருக்க வேண்டும். கண்களிலிருந்து பொல பொலவென கண்ணீர் கொட்டியது. அவள் தொடைப்பகுதி முழுவதும் கண்ணீர் துளிகள் சொட்ட சொட்ட விழுந்து நீர்ப்படுத்தின. எழுந்து கொண்டாள். பாய்ரோ அவள் கைகளை ஆதரவாய் பற்றி கொண்டான். உனக்காக நான் மார்ஷை பாதுகாத்து காப்பாற்றணும்னு விரும்புற இல்லையா? ஆமா ஆமா. கெரால்டின் கண்ணீர் ஆறாய் பெருகிற்று. தயவு செய்து முடியுமா? வார்த்தைகள் உடைந்து விழுந்தன. நான் எந்த அளவுக்கு கஷ்டப்படுகிறேன்னு. இதற்கு மேல சிறுமியிடமிருந்து வார்த்தைகள் வருவது நின்றே போனது. துக்கம் தொண்டையை அடைக்க மிக அழுதாள். செல்வி, வாழ்க்கை எவ்வளவு மோசமா ஒரு சிறுமிக்கு அமைய முடியுமோ அவ்வளவு மோசமாதான் உனக்கு அமைந்துள்ளது என்பது எனக்கு பரிபூரணமாய் தெரியும். நீ அந்த புயலை எதிர்த்து வாழ்ந்து சாதிச்சிருக்கே. என் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். அதே அக்னி தீயில் நெஞ்சில் அவிய விடாமல் வளர்த்தபடி இரு, பார்ப்போம். இனிய ஏஸ்டிங்ஸ், கண்மணிக்கு ஒரு டாக்ஸி. அவர் பேசிய முறையிலிருந்து எத்தனை அற்புத மனிதர் பாய்ரோ என்ற வியப்போடு அவர் இட்ட கட்டளையை நிறைவேற்ற எழுந்தேன். ஒரு டாக்ஸியை பிடித்து கெரால்டை அனுப்பிவிட்டுதான் திரும்பினேன். சுய கட்டுப்பாட்டுக்குள் நுழைந்திருந்த சிறுமியும் எனக்கு சிறப்பான நன்றியை தெரிவித்துவிட்டு கிளம்பினாள். திரும்பி அறைக்குள் நுழைந்த போது அறையின் இடமும் வலமுமாய் பாய்ரோ நடந்து கொண்டிருந்தான். அவனின் புருவங்கள் முடிச்சிட்டிருந்தன. சந்தோஷமற்று காணப்பட்டன. இப்படிப்பட்ட அவனின் மனக்குடைச்சலை உடைத்தெறியும்படி தொலைபேசி ஒலித்ததில் எனக்கு நிம்மதியாயிற்று.
பாய்ரோதான் ரிசீவரை எடுத்தது. யாரது? ஓ, ஜேப், வணக்கங்கள். என்ன சொல்லணும்னு போன் செஞ்சாராம்? கேட்டபடி தொலைபேசி பகுதியை நெருங்கினேன் நான். அந்த பக்கத்தில் என்னவோ பேசப்பட்டு கொண்டே இருந்தது. பாய்ரோ பதிலே பேசவில்லை. என் நிலை முடிந்ததும் துப்பறியும் நிபுணர் இத்தனை நேரம் பேசிக்கொண்டிருந்த சமாச்சாரத்தின் மீது இந்த பக்கத்திலிருந்து கேள்வி கணைகளை தொடுக்க ஆரம்பித்தான். சரி, அதை யார் வந்து வாங்கி போனாங்களாம்? இதை பற்றி தகவல் கிடைச்சதா? அது என்ன பதில் தரப்பட்டதோ? அந்த பதில் நிச்சயமாய் பாய்ரோ எதிர்பார்த்திருக்கவில்லை. அவன் முகம் தொங்கி போயிற்று. நிச்சயப்படுத்தி கொண்டுதானே சொல்றீங்க? அமைதி. இல்லை, இது என்னை கொஞ்சமாய் பாதிக்குது, அதனால தான் கேட்கிறேன். ஆமாம், நான் என் அபிப்பிராயங்களை மாற்றி வைத்து பொருத்தி பார்க்கணும். ஓ, எல்லாம் ஒண்ணுதான் திரு ஜேப். நான் நினைச்சபடிதான் நீங்க சற்று விலாவரியா அதையே தான் மீண்டும் சொல்றீங்க. மாட்டேன், நான் இன்னும் அதே கருத்தில் தான் இருக்கேன், இருப்பேன். உங்ககிட்ட மறுபடியும் ஒரு முறை கெஞ்சி கேட்டுகிறேன், மேலும் தீவிரமான விசாரணையில் இறங்குங்க. ரீஜன் பகுதி, ஆஸ்டன் மற்றும் இதனை ஒட்டியுள்ள அத்தனை தங்கும் விடுதிகளையும் நீங்க குடைய வேண்டும். அங்கொன்றும் இங்கொன்றுமாய் நீங்க விசாரித்திருப்பது சுகப்படாது. ஆமாம், ஒரு ஆடவனும் ஒரு பெண்ணும் தங்கினாங்களா? ஒருமுகப்படுத்தப்பட்டது போல. இது ஒண்ணுதான் கேள்வியா இருக்கணும். நடன விருந்து நடந்த பகுதியை ஒட்டியும் விசாரிங்க. ஆமாம், கேப்டன் மார்ஷ் மேயர் குடும்பத்துடன் தான் இருந்தார் என்பது எனக்கும் தெரியும் திரு ஜேப். ஆனா கண்களையும் மூளையும் திறந்து வச்சுக்கிட்டு தேடினா யாராவது புது மனிதன் நோக்கி கூட ஒளி கிடைக்கும். உலகம் மார்ஷால மட்டும் ஆகப்படவில்லை. நிறுத்துங்க திரு ஜேப். நீங்க சொன்ன விஷயத்தை ஒற்றி உடனடியா செய்ய வேண்டியதை நான் மோப்பம் பிடிச்சுள்ள வேலைகளை தான் இப்போ சொன்னேன். அவற்றை ஏற்று உடனடியா முடிக்கும்படியும் வேண்டுகிறேன். என்னை கிண்டலடிக்க தொலைபேசியை உபயோகிக்கும் பட்சத்துல நான் இணைப்பை துண்டிக்க வேண்டி வரும். நன்று. ரிசீவரை அதனிடத்தில் வைத்தான் பாய்ரோ. இந்த ஜேப் பாய்ரோவை வெறுப்பேற்றி விட்டிருக்கிறார் என்பதும், நீயும் ஜேப்போடு சேர்ந்து கொண்டு தாளம் தட்ட பாவம் உனக்கு அவர் பேசியதை கேட்கல என்று விரக்தியாய் அவன் சொன்ன விதத்திலிருந்தே புரிந்தது. நான் தலை குனிந்து கொண்டு பேசாமல் இருந்தேன். நிமிடங்கள் கடந்தன. என்னவாம் என்றேன் பொறுமை இழந்து.
நான் சொல்வதை கொஞ்சம் காதுல வாங்கிக்காம ரெண்டு பேரும் என்னை விமர்சிச்சிங்க இல்லையா? அவன் எதிர்பார்த்து சொன்னபடியே ஏதோ நடந்திருக்குது. நான் பேசவே இல்லை. அவனே தொடர்ந்தான். அந்த சிறு தங்க முலாம் பூசப்பட்ட செல்வி ஆடம்ஸின் பெட்டி பாரிஸில் தான் வாங்கப்பட்டிருக்கு. தபால் மூலம். அப்படி ஒரு பெட்டி வேண்டும்னு வரைந்தனுப்பி கேட்டிருக்காங்க. இது போன்ற நகைகள் பதித்து பை செய்யும் மிக பிரபல கடை ஒன்றிலிருந்து அந்த பை வாங்கப்பட்டுள்ளது. ஆக்ரேலி என்னும் பெண் அவசரமாய் வேண்டி அனுப்பப்பட்டது போல கடிதம் அமைந்துள்ளது. முழு பெயர் கான்ஸ்டன்சி ஆக்ரேலி. கடிதத்தில் கையெழுத்து இந்த பெயரில் போடப்பட்டுள்ளது. ஆனால் அப்படி ஒரு ஆள் கிடையவே கிடையாது. கடிதம் கொலை நடந்த இரு தினங்களுக்கு முன்னால கடைக்காரர்களால் பெறப்பட்டுள்ளது. கற்களில் பெட்டிக்கு வெளியே பெயரும் மூடியை திறந்ததும் உள்ளே செதுக்கியிருக்க வேண்டிய சங்கதியும் குறிப்பிட்டு கடிதத்தை அனுப்பியிருக்காங்க. கற்களில் பொறுக்கப்பட வேண்டிய பெயரை வைத்து பார்க்கும்போது அது கடிதம் எழுதியவரின் பெயர் சுருக்கமாகப்படுகின்றது. அதாவது கான்ஸ்டன்ஸ் ஆக்ரெலி CA. அடுத்த நாளை கைக்கு கிடைத்தாக வேண்டும் என்னும் துரித அவசரத்தில் வேண்டப்பட்டுள்ளது பை இது. அதாவது கொலை நடப்பதற்கு முன்தினம். பை மறுநாளே வந்துவிட்டதா? வந்துவிட்டது. வந்து வாங்கி சென்றுள்ளார்களா? ஆமாம், வாங்கி சென்றுள்ளனர். நோட்டுகளாக அதற்குண்டான பணமும் தரப்பட்டுள்ளது. யார் வாங்கி சென்றது? உத்வேகத்துடன் கேட்டேன். நாங்கள் உண்மையை நெருங்க துவங்கியுள்ளதாய் தோன்றியது. ஒரு பெண் வந்து வாங்கி சென்றுள்ளார் ஹேஸ்டிங்ஸ். பெண்? ஆச்சரியமாய் சொன்னேன். பெண், குள்ளமான நடுத்தர வயது பெண், சக்தி வாய்ந்த மூக்கு கண்ணாடி அணிந்திருந்த பெண். அடி வேர் வரை உலுக்கப்பட்டவர்களாய் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருந்தோம்.